இது Simply Divine series powered by Giri. முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடுகள் இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா விநாயகருக்கும் அறுபடை வீடுகள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? முதல் படை வீடு திருவண்ணாமலையில இருக்கிற அல்லல் போக்கும் விநாயகர். இரண்டாம் படை வீடு விருதாச்சலம் திருமுதுகுன்றம் கோயில்ல பதினெட்டு அடி ஆழத்துல அருள் பாலிக்கிற ஆழத்து பிள்ளையார். மூன்றாம் படை வீடு திருக்கடையூர் அபிராமி அம்பாள் அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்துல அமைஞ்சிருக்கிற கள்ளவாரண பிள்ளையார். அமிர்த கலசத்தை ஒளிச்சு வச்சதால இவருக்கு கள்ளப்பிள்ளையார்னு பேர் வந்தது. நான்காம் படை வீடு மதுரை கோயில்ல அமைஞ்சிருக்கிற எல்லா காரியங்களையும் நடத்தி கொடுக்கும் காரிய சித்தி விநாயகர். ஐந்தாம் படை வீடு ஆயிரத்தி முன்னூறு வருடங்கள் பழமையான பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர். ஆறாம் படை வீடு சிதம்பரம் அருகே திருநாரையூர்ல அமைஞ்சிருக்கு. சிற்பியின் உளியால பொள்ளப்படாமல், அதாவது செதுக்கப்படாம உருவான பிள்ளையாருங்கிறதுனால இவருக்கு பொள்ளா பிள்ளையார்னு பேரு. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது விநாயகருடைய அறுபடை வீடுகளை கட்டாயம் தரிசனம் பண்ணுங்க.